சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரை கடந்த 27ஆம் தேதி நகை காணாமல் போனது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் தனிப்படை போலீசார் தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இதையடுத்து இவ்வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு தனிப்படை காவலர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் டிஎஸ்பி மோகித்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் கடந்த 14ஆம் தேதி முதல் மடப்புரம் கோவில் மற்றும் அஜித்குமாரை விசாரணைக்காக அழைத்துச் சென்ற பகுதிகளில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக 6வது நாள் விசாரணையில் காவலாளி அஜித்குமாரின் தம்பி நவீன், ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், அஜித்குமாரின் நண்பர்கள் பிரவீன்குமார், வினோத்குமார் ஆகியோரை ஜூன் 27, 28 ஆகிய தேதிகளில் தனிப்படை காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் ரீக்ரியேஷன் எனப்படும் சம்பவம் குறித்து விசாரணை ஆதாரங்களை சேகரிக்கும் விசாரணையை மேற்கொண்டனர். சிபிஐ அதிகாரிகள் ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமாரை அழைத்துச் சென்று சம்பவத்தன்று அஜித்குமாரை எப்படி விசாரணைக்காக அழைத்து வந்தார்கள், எப்படி விசாரித்தார்கள் என்பது குறித்தான சம்பவங்களை நடத்தி அதனை ஆதாரங்களோடு முழுமையாக பதிவு செய்தனர். பின்னர் மடப்புரம் உதவி ஆணையர் அலுவலகத்தின் பின்புறம் உள்ள கோசாலையில் அஜித்குமாரை தனிப்படை காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்று தாக்கியதை அஜித்குமாரின் தம்பி நவீன் மற்றும் வீடியோவாக பதிவு செய்த சக்தீஸ்வரன் ஆகியோர் சிபிஐ அதிகாரிகளுக்கு விளக்கி நடித்து காண்பித்தனர். தொடர்ந்து அஜித்குமாரை தனிப்படை காவல்துறையினர் கோசாலை உள்ள தளத்தில் அமர வைத்து தாக்கியது போன்று காட்சிகளை சிபிஐ அதிகாரி ஒருவர் அடி வாங்குவது போல நடித்து காண்பித்து அதனை ரீக்ரியேஷன் செய்தார். அப்போது அஜித்குமார் தாக்கப்பட்ட பைப் போன்று புதிய பைப்புகள் வாங்கி வரப்பட்டு அந்த பைப்புகள் மூலமாக சிபிஐ அதிகாரியை மற்றும் மணல் மூட்டை ஒன்றை அடிப்பது போல அடித்து ரீக்ரியேஷன் செய்யப்பட்டு விசாரணை மற்றும் ஆதாரங்களை திரட்டினர்.
பின்னர் அஜித்குமாரை அழைத்துச் சென்று விசாரணை நடத்திய தனிப்படை காவல்துறையினர் பயன்படுத்திய டெம்போ டிராவல் வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அந்த வாகனத்தை சிபிஐ அதிகாரிகள் சோதனையிட்ட போது வாகனத்தில் போலியான பதிவெண் கொண்ட நம்பர் பிளேட் ஸ்டிக்கராக ஒட்டியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காவல்துறை பயன்படுத்திய வாகனத்தில் ஒரே எண்ணில் 2 போலியான பதிவெண் பலகை கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் சிபிஐ அதிகாரிகளை அதிர்ச்சியடையச் செய்தது. சென்னை பதிவெண் கொண்ட வாகனத்தை சிவகங்கை பதிவெண் கொண்ட வாகனமாக பயன்படுத்தியிருப்பதாக சிபிஐ விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. காலை 10 மணிக்கு தொடங்கிய சிபிஐ அதிகாரிகளின் ரீகிரியேஷன் ஆதாரப்பதிவு விசாரணையானது இரவு 8 மணி வரை 10 மணி நேரமாக நடைபெற்றது.